Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு நமக்கான வாக்குத்தத்தம் யோபு இருபத்தி மூன்று பத்து. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபு கடந்து வந்த அத்தனை பாடுகள் மாத்திரமல்ல, வியாதியின் பலவீனங்கள் மாத்திரமல்ல, சோர்வும் தேவனுடைய பிள்ளையை உடைக்கப்பட்டது மாத்திரமல்ல, இழப்புகள் மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் தன்னுடைய ஜீவனை தவிர எல்லா காரியத்தையும் இழந்தவனா இருந்தாலும் யோபுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனாலும் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேனே இந்த இழப்பின் பாதைகள், ஆனாலும் என் சம்பத்தையெல்லாம் நான் இழந்து விட்டேன் அல்லவா, ஆனாலும் எனக்குண்டான ஐஸ்வர்யங்கள் இழந்தேன், ஆனாலும் உயர்த்தப்பட்ட உயர்ந்த ஸ்தானங்களை எல்லாம் இழந்தேன், ஆனாலும் என் மனைவி என்னை கைவிட்ட பிறகும், ஆனாலும் என்னுடைய சரீரத்தில் இருந்த சுகம், பலன், ஆரோக்கியம் என்னை விட்டு எடுபட்டு போனாலும், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் ஒருவரே அறிவார். ஆமென். நான் எந்த சூழ்நிலைக்குள்ள கடந்து போயிட்டுருக்கிறேன் என்பதை அவர்தான் அறிகிற தேவன் என்பதை அந்த உபத்திரவத்தில், இழப்புல எல்லாவற்றையும் இழந்துட்டாருங்க யோபு. ஆனாலும் அவர் அறிந்த ஒரு காரியம், நான் போகிறேனே அந்த பாதை, நான் எந்த பாதைக்குள்ள போயிட்டு இருக்கிறேன், முடிவில் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் போகிற பாதையை என் தேவன் அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் எல்லாம். எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆமாம் தெய்வ பிள்ளைய, அப்பா சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறீங்களா? அப்பா சமூகத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களா? விண்ணப்பங்களோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரே எனக்கு ஒரு முடிவை தாங்க, எனக்கு நீங்கள் பதிலை தாங்க, நான் யாரையும் நம்பல, நான் உங்களை மட்டும்தான் இந்த காரியத்தில் நம்பியிருக்கிறேன், எனக்கு இதை தான் நீங்கள் செய்யணும்னு ஜெபிச்சு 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 ஒன்றுமே நடக்கலை. இப்போ எந்த மன நிலைமையில ஜெபிக்கிறீங்கன்னா, நான் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்க. சரிப்பா, நீங்கள் என்ன தான் செய்ய போகிறீங்களோ அதை சீக்கிரமாக உங்கள் சித்தத்தின்படி நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்பு வச்சுட்டு அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறீங்க இல்லைங்களா?
அவர் உங்க காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார். அவருக்கு தெரியும் நீங்க போற பாதை எவ்வளவு கடினமான இடுக்கமான பாதை அவருக்கு தெரியும். நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க அவருக்கு தெரியும். நீங்க மனம் உடைஞ்சி சுக்கு நூறா போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க ஆண்டவருக்கு தெரியும். இனி என் வாழ்க்கையில ஒரு நன்மையை நான் காணலை அப்படின்னா என்ன என்னை இந்த ஜனங்க பேசின வார்த்தைகளுக்கு நான் ஆளாயிடுவேன், நான் அப்படிதான்னு இவங்க எல்லாம் என்னை நிரூபிச்சிடுவாங்க. அந்த நிலை எனக்கு வேணாம் ஆண்டவரேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் போய் கொண்டிருக்கிற அத்தனை நிந்தைகள், வெட்கங்கள், அவமானம், மந்திர பில்லி சூனிய கட்டின் போராட்டங்கள், மனிதர்களோடு கூடிய யுத்தங்கள், வருத்தத்தோடு அப்பத்தை புசிக்கிறதான சூழ்நிலைகள், சம்பாதித்தும் ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வழியில போய் கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க நிலைமை முழுவதும் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரே, என் குடும்பம் இந்த நிலைமையில போயிட்டு இருக்கேன் ஆண்டவரே. உங்க குடும்பம் போற வழி ஆண்டவருக்கு தெரியும். நீங்க போற வழிகள் ஆண்டவருக்கு தெரியும். மூன்று நாட்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஜனங்கள் மலைக்கு கடந்து போனாங்க. இயேசுவோடு கூட எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆண்டவர் ஒரு அழகான வார்த்தையை சொல்றாரு. மூணு நாளாக இவங்க என் கூடவே தான் இருந்தாங்க, இப்போ திரும்பி இவங்க வீடுகளுக்கு போறாங்க. ஆனா இவர்கள் போறது பிரச்சனை கிடையாது, ஆனா போகிற பொழுது வழியில சோர்ந்து போவார்களே. எவ்வளோ அருமையான தேவன்ல தெய்வ பிள்ளையே, நீங்க எந்த நிலைமையில போய் கொண்டிருக்கிறீங்களோ ஆண்டவருக்கு தெரியும். போகிற பொழுது எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போயிடுவீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் அவ்வளவு பேரையும் அற்புதமாய் ஆண்டவர் போஷித்தார். உங்க நிலைமை எவ்வளோ கீழ் நோக்கி போகுது ஆண்டவருக்கு தெரியும். உங்க நிலைமை எவ்வளோ எவ்வளோ போராட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கு ஆண்டவருக்கு தெரியும். யோபின் நிலைமையை மாற்றினவர். ஜனங்களுக்கு ஆகாரம் கொடுக்கறதுக்கு சீஷருங்க கை விரிச்சிட்டாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது ஆண்டவரே. மலைக்கு கீழே ஒரு கடை இருக்கு, அங்க போய் வாங்கிட்டு வந்தாலும் இவ்வளோ பேரை எப்படி போஷிக்க முடியும்? மனுஷரால் இது கூடாததுதான். உன் வழியை அறிந்திருக்கிற தேவனுக்கு உனக்கு அற்புதத்தை செய்யக்கூடாதது ஒன்றுமில்லை.
ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அப்பாவால் உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். ஏன்னா உங்க பாதையை அறிந்திருக்கிறவர் அவர் ஒருவரா மட்டும்தான் இருக்கிறார். அதனால தான் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் வழி என்னுடைய வழி அல்ல, உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, வழியும் இல்லை நினைவும் இல்லைங்கிறாரு. அப்ப அவர் உங்க வழியின் முடிவை அறிந்திருக்கிறார். நீங்க அறியாம இருக்கலாம். ஏன் தெரியுமா தேவ பிள்ளைய? அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார். அவர் வழியை அறிந்திருக்கிற தேவன். சோர்ந்து போவாங்களேன்றதை அறிந்த தேவன் உங்களை அறியாம இருப்பாரா? அத்தனை ஜனத்தினுடைய உள்ளங்களை அறிந்தாரு. அத்தனை ஜனங்கள் சோர்ந்து போவாங்கன்னு ஆண்டவருக்கு தெரிய வந்துச்சு. நீங்க எந்த அளவு சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னு அப்பாவுக்கு தெரியாதா? உங்களை கைவிட மாட்டார். நீங்க பயணித்து கொண்டிருக்கிற இந்த பாதையிலேயே அவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அவர் கரம் உங்களோடு இருந்து நடத்தும். உங்களை யாரும் வழி நடத்துறதுக்கு இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. யாரும் எனக்கு பக்கபலமா இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. என் கூட ஒருத்தரும் இல்லாம போயிட்டாங்களேன்னு கவலைப்படாதீங்க. ஐயோ நான் தனிமையா நிக்கிறேன்னு கவலைப்படாதீங்க. நான் என்ன செய்வேன் யோசிச்சு துக்கப்படாதீங்க. என்னால முடியுமா கேள்வியோடு இருக்காதீங்க. நீங்க போகிற அத்தனை பாதைகளும் அப்பா அறிந்திருக்கிறார். அந்த பாதைகளிலெல்லாம் ஒரு முடிவை அப்பா உங்க வாழ்க்கையில கொண்டு வருவார். உங்க உபத்திரவங்கள் மாறும், உங்க துக்கம் மாறும், உங்க கண்ணீருங்க மாறுங்க, உங்க இல்லாத நிலைமை மாறுங்க. எல்லாம் இருக்கிறவைகளாய் கர்த்தர் மாற்றி தருவார். ஏன் தெரியுமா? மனுஷன் எல்லாம் ஒரு வழியை உங்ககிட்ட வச்சுட்டாங்க, அவங்க இனி இருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் உங்கள் வழியை அறிந்திருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்வார். May God bless you all.